பிச்சைக்காரன் மக்களின் பிரச்சனைகள் லட்சம் இருக்குது லட்சம் போராட்டங்களுக்கு மூன்று ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்திருக்குதுன்னு பேசுறாரு முதல்வர் அதை ஒருத்தம் பேசுறீங்களா லட்சம் பிரச்சனை என்றால் லட்சம் போராட்டங்களை என் மக்களுக்கு திணித்தது நீங்கள் என்று இத்தனை கொலைகள் நேத்து திருநெல்வேலியில அந்த ஆணவ படுகொலை சாதி பெருமையில ஒருத்தன் வேட்டி கொண்டிருக்கான் சின்ன பையன் வெட்டி வெட்டி கொண்டிருக்கான் அதை பத்தி யாராவது பேசினா பத்தியா பேசுவான பத்தியா பேச மாட்டான் அவ எப்படி பேச வருவா தமிழர்களுக்குள்ளே சண்டை தமிழர்களே வெட்டி கொண்டு சாகிறார்கள் பாருங்கள் தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே திராவிட புடுங்கி வாச்சில் தான்டா நடக்குது இது நீ தான் சாதியை ஒழிச்சுட்டோம் சமத்துவத்தை கொண்டு வந்துட்டோம் எல்லாத்தையும் நிலைநாட்டிட்டோங்கிற எங்க நாட்டுன எங்க நாட்டுன காட்டும் சட்டத்தை இயற்றி சாதிய பெருமைக்கு ஆணவ திமிரிலே நீ கொலை செய்வாய் ஆனால் கா சட்டம் தண்டனை என்று வச்சுனா பயப்படுவான் எத்தனை குல விழுந்திருக்கு உங்க ஆட்சியில் தானே உங்க ஆட்சியில் தானே கொலை விழுந்தா அந்த இளவரசன் திவியா கொலையா தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே யாரு ஆட்சியில் இவன் பெருமைனா திராவிட ஏதாவது தமிழர்கள் எங்கே எப்படி இருக்கு சர்றா விடுறா நான் வந்து அரியணையில உட்கார்ந்த பண்ண எங்கேயாவது அவனாவது சாதிக்காக கொலை பண்ணான காட்டுறான் காட்டா பாப்பு இப்போவும் சொல்றேன் அந்த நாற்காலியில உட்கார்ந்த பண்ண என் மீனவனை சிங்கல கைது பண்ண சொல்றா பாப்போம் இப்போவும் சொல்றேன் கைது பண்ண சொல்றா எங்களுக்கு ஒரு கனவு இருக்குடா நோக்கம் இருக்குடா அதை நிறைவேற்றம் நினைக்கிறேன் செய்யணும்னு துடிக்கிறோம் உனக்கு என்ன இருக்கு நாங்க வெட்டிக்கிட்டு கிடிச்சதால தான்டா உனக்கு ஓட்டு. நாங்க அண்ணன் தம்பியில ஒரு தாய் பிள்ளைகளா சேர்ந்து நின்னா உனக்கு வப்பமடா வெட்ட. அதனால நீ பயப்படுற. தெக்க தேவர் தேவேந்திரன் வடக்க படையாச்சி பரையும் பிளந்து பிரிந்து நின்றால்தான் உன்னுடைய நீ இந்த அதிகாரத்தில் உட்கார முடியும். நாங்க ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைகளா கட்டி அணைச்சு ஒட்டி நின்னால் உன்னை வெட்டி எறிவமடா அந்த நாள் விரைவில் நடக்கும். நீ எங்களை பிளந்து பிரிப்பாய் அப்பதான் உனக்கு வலிமை வரும் நாங்கள் சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி தமிழ் தாயின் பிள்ளைகளாக இணைந்து எழுவோம் அப்பதான் எங்களுக்கு வலிமை வரும் அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும் இதெல்லாம் ஒரு உரிமைன்னு இதுக்கு போராடுற நிலை இது நமக்கு அடிப்படை உரிமை இதை கேட்டு ஒரு உட்கார்ந்து ஒரு பேசி போராடிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தோம் என் நிலம் என் அதிகாரம் என்கிட்ட இல்ல எங்கே போட்டாலும் முறையீடு எங்கே போனாலும் மனுக்கள் எங்கே போனாலும் கண்ணீர் எங்கே போனாலும் கவலை கதர்கள் எங்கே போனாலும் வழிதோய்ந்த மொழி வாடிய முகம் கலங்கிய கண்கள் எங்கே போனாலும் நான்தாடா நாடெங்கு மக்களோடு மக்களோடு போய் நின்று போயிட்டு நான்தாடா கவலையோடும் கண்ணீரோடும் கதறி எழுகிற தாய்மார்களுக்கு முன்பு கை கட்டி கேட்கிற மகன் நான்தான் எனக்கு தானே வழி இருக்கும் உனக்கு என்ன ரோடு சோப்படுற அயோக்கிய பயில உனக்கு என்னடா தெரியும் ரோடு சோப் டாட்டா காட்டு உனக்கு என்னடா தெரியும் நீ ரோட்ல போய் டாட்டா காட்டி கொண்ட இன்னும் பத்தே மாசத்தில் என் தாய் தமிழ் மக்கள் உனக்கு டாட்டா காட்டுவாங்க நிரந்தரமா காட்டு நீ போட்டே தெரியும் டாட்டா காட்டிக்கிட்டே தெரியும் நாலரை வருஷம் ஆட்சி ஆண்டுட்டு இப்போ என்ன பிரச்சனை இது அவங்களுக்கு தான் பிரச்சனை ஓர் அணிகள் சேர்வோம் கடியாரம் வருது செல்போன் அலைபேசி வருது எதுக்கு செல்போன் செத்தா யாருக்கா சொல்லி விடணும்ல கடியாரம் எத்தனை மணிக்கு சாவுறோம்னு பார்த்துக்கிட்டு சாப்பணும்ல அப்புறம் பணம் வாக்கரிசி போடணும்ல இது ஒரு கூட்டம்டா இது ஒரு கூட்டம்டா மானத்துக்காக போரிட்டு மாண்ட மரபு வந்துட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் நூறுக்கும் இந்த பிச்சைக்கார பைலட்ட கையேந்தி கூட்டமா கேவலம் அவன் இருக்கிற அதிகாரமே நீ ஓட்ட நமக்கு பிச்சை போடுறது திமுக என் தம்பியில் எடுத்து சேப்பாக்கம் முழுக்க திமுக ஒவ்வொரு இடத்திலையும் டிஃபன் கரியர் கொடுக்குதுன்னு வாங்கி வச்சுக்கடா நபர் பின்னாடி டிஃபன் கேரியர் இங்கே டிஃபன் எங்கே அது எங்கே இங்கே விவசாய சின்னத்தில் தான் இருக்கு டிஃபன் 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 பாக்ஸ் கொடுப்பேன் டிஃபன் கொடுப்பேன் எங்க அப்பன் தான் கொடுப்பேன் உழவர் குடிமகன் வேளாண் குடிமகன் தான் கொடுப்பேன் வேற இவன் கொடுப்பான் கருப்பட்டி இனிக்கு திம்பா பனையர்னா கசக்கணும் கத்துவான் அப்ப என்ன பண்ணணும் வாயிலே குத்தும் வாயிலே கேவலப்பட்டனை கேவலப்பட்டனை பக்கனை பால் குடிக்கணும் தயிர் திங்கணும் நெய் திங்கணும் வெண்ணெய் திங்கணும் ஆனால் மாடு மேய்ச்சிடக்கூடாது ஆடு மேய்ச்சிடக்கூடாது மேய்க்காத வராத எழுதி வச்சுக்கடா இந்த ஆடு மாடு மேய்க்கிறத இதெல்லாம் இழிவு வேளாண்மை செய்யறதெல்லாம் படிச்சவன் செய்யற தொழில் இல்லைன்னு வேலை இல்லைன்னு சொன்ன குறியிடா பரம்பரையை குறியிடா நம்ம வந்தவரை அரசு பணியாக்கும் போது இவனுக்கு சோரும் கொடுக்கூடாது பாலும் கொடுக்கூடாது நீரும் கொடுக்கூடாது தயிரும் கொடுக்கூடாது வேலையும் கொடுக்கூடாது நீ தான் டாக்டர் ஆகிட்டா டே முப்பத்தி ரெண்டாயிரம் டாக்டர் தாண்டா இருக்கேன் சீட்டு தாண்டா இருக்கு எட்டு கோடி மக்கள் இருக்காண்டா உருவாக்குறதா பிரபாகர மகனின் கனவே நோயாளிகளே உருவாகாத ஒரு நாட்டை படைக்கிறது அவனுடைய கனவு காவல்துறை நீதிமன்றங்கள் வழக்கறிஞர்கள் தேவைப்படாத குற்றமற்ற குற்றவாளிகள் உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதாண்டா சிறந்த ஆட்சியாளனின் பொறுப்பும் கடமையும் பைத்தியக்கார பைத்துக்கார என் தலைவன் பேச கால காவல்துறை படையை கட்டி நிறுத்திட்டு குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல உங்கள் வேலை குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உங்கள் வேலை அதான் சொல்றான் நீ ஏன்டா குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்தி தூக்கல போடுற அவனை தூக்கில போடுவதை நிறுத்த அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதை தூக்கல நிறுத்துறான் திருடான காரணம் என்னடா காரணம் என்னடா அதையோ யோசி இதான ஆட்சியாளர் உமர் சொல்றாரு ஒருவன் திருடினான் என்றால் அவன் கையை வெட்டு என்கிற அதே அவன் பசிக்காகத் தேடி என்றால் ஆட்சியாளன் என் கையை வெட்டுறாங்கற அப்படின்னா இவனுக்கு இவனுக்காவது கை இருந்திருக்குமாடா எல்லாம் இப்போலாம் மொட்டா தனதுப்பாங்க இதுக்கார் கொடுமடா போடா டேய் இது நான் நான் சொல்றேன் நீ சிரிக்கிறேன் நடத்தி காட்டலை நான் பிரபாகிற மகன்லடா பா நீ நடத்தி காட்டுனால இல்லை சும்மாவே பேசிகிட்டே இருப்பான் நாங்கள் விவசாய குடும்பத்தில் இருக்க விதைக்கும் போது கூட கையை விதைப்போம் ஏன் புறா மயில் நம் சிட்டு இந்த மைனாலாம் பொறுக்கி தீங்கிட்டமுட்டு அது மாதிரி நாங்கள் பேசும்போது ஒரு மணி நேரம் பேசும்போது ரெண்டாக அப்படி சிந்தி விடுறது அதை வச்சு இந்த வலைவழி இந்த வாடகை வாய்க்கில் பிழைச்சிட்டு போட்டோம்ட்டு ரெண்ட பேசி விடுறோம்